வசமாக சிக்கிய எடப்பாடி மகிழ்ச்சியில் OPS. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வழக்கானது விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த வழக்கிலே பார்த்தீங்க அப்படின்னா வசமாக சிக்கி இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. அதாவது திமுக எம்பி தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தன்னை விடுவிக்க கோரிய மனு விசாரணைக்கு உகந்ததல்ல என்று தயாநிதி மாறன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞரும் வாதிட்டிருக்காங்க. நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தல் பரப்புரையின் போது மத்திய சென்னை தொகுதி தேமுதிக வேட்பாளர் பார்த்தசாரதியை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மத்திய சென்னை எம்பியாக இருந்த தயாநிதி மாறன் தொகுதி மேம்பாட்டு நிதியை முறையாக செயல்படுத்தப்படல அப்படிங்கிற மாதிரி குற்றம் சாட்டியிருந்தார். இந்த பேச்சுக்கு மறுப்பு தெரிவித்த திமுக எம்பி தயாநிதி மாறன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவதூறு வழக்கை தொடர்ந்தார். உண்மைக்கு மாறாகவும் தன் பெயருக்கு புகழுக்கும் களங்கம் கற்பிக்கும் வகையில் தவறான குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் வழக்குகள் என்பது தொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ஜி ஜெயவேல் முன்னிலையில் நேற்று தினம் விசாரணைக்கு வந்திருக்கிறது. அப்போது தயாநிதி மாறன் நேரில் ஆஜராகவில்லை. வழக்கு விசாரணை தள்ளி வைக்க வேண்டும் என்று அவரின் தரப்பு வழக்கறிஞர் கேட்டிருக்கார். அப்போது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் எடப்பாடி பழனிசாமி இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி மனு தாக்கல் செய்தார். அதற்கு விடுவிக்க கோரிய மனு விசாரணைக்கு உகந்ததல்ல என்று வழக்கு எண்ணிடக்கூடாது, எனவே இந்த மனுவை ஏற்கக்கூடாது என தயாநிதி மாறன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாதிட்டார். பின்னர் வழக்கு விசாரணை நேரில் ஆஜராக விலக்கு அளிக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி தரப்பு மீது வாதங்கள் நிறைவடைந்த நிலையில் அதன் மீது அக்டோபர் 16ஆம் தேதி உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட இருப்பதாக நீதிபதிகள் அதிரடியான ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நமது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்தீங்க அப்படின்னா என்னை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மனு தாக்கல் செய்கிறார். அதற்கு எதிராக திமுக எம்பி தயாநிதி மாறனுடைய வழக்கறிஞர் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லவுமே நீதிபதிகள் அதுக்குரிய எந்த உத்தரவும் அதுலேயும் இந்த வழக்கிலிருந்து ஆஜராவதற்கு எனக்கு விலக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த வழக்குமே பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும். இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி நேரடியாகவே ஆஜராக வேண்டும். வயது மூப்பின் காரணமாக அவர் இந்த மாதிரி கேட்டாலும் அவர் நேரடியாக ஆஜராவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. நீதிபதிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தீர்ப்புகளை கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலுமே இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டு அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.